இந்த ரஹீமா அறக்கட்டளையினுடைய தலைவர் மற்றும் இங்கே பல்வேறு அமைப்புகளை சார்ந்து அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே மற்றும் இங்கே முன்னால் வந்திருக்கக்கூடிய இயற்கை வாழ்வியல் விழிப்புணர்வு குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஏராளமாய் வந்திருக்கின்ற பரங்கிப்பேட்டை வாழ் மக்கள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பல நாட்கள் வந்து பள்ளி காலத்திலிருந்து பரங்கிப்பேட்டை என்கிற சொல் வந்து ஒரு தமிழ் இலக்கியம் சார்ந்தும் இல்லை என்றால் வரலாற்று சார்ந்தும், சில வேளைகளில் நண்பர்களை சென்னையில் சந்திக்கும் போது பரங்கிப்பேட்டையிலிருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக அந்த வரலாற்று ஞாபகங்கள் தான் மனதிற்குள் ஓடும். எவ்வளவு முக்கியமான ஒரு பகுதி, இதற்கு ஒரு முறையேனும் பார்க்க வேண்டும், போக வேண்டும் என்று பள்ளி காலத்திலிருந்து நினைத்தது உண்டு. சில வேளைகளில் இந்த என்ஹெச் முப்பத்தி ரெண்டுல சிதம்பரத்துக்கு அங்கே போறப்பெல்லாம் இந்த திருப்பத்திற்குள் உள்ள ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகணுமே அப்படின்னு நினைச்சு அது வந்து நடைபெறாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டிருந்தது. ஹமீத் அவர்கள் இரண்டு வருடத்துக்கு முன்னாடி நடத்த முடியாமல் அந்த சமயத்தில் வேறு ஏதோ ஒரு பணியில் வர முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தலைவர் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து நாம் இதை ஒரு நாலு நாள்ல நீங்களே ஒரு டேட் சொல்லுங்க, அந்த டேட்ல நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்வை மிகச்சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த ரஹிமா அறக்கட்டளைக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சூழல்ல இது மாதிரியான நிகழ்வு நடத்தப்படுகிறது என்பதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இத உரையை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம் என்று மனசில் அசை போட்டு கொண்டே வந்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று மாலையிலிருந்து இன்னைக்கு காலை, இன்னைக்கு நான் இங்கே அந்த பரங்கிப்பேட்டைக்கான திருப்பம் திரும்புவதற்குள்ளாக எனக்கு ஒரு பத்து பதினைந்து தொலைபேசிகள் என்னுடைய வாட்ஸ்அப்ல இருந்து தகவல்கள் வருது. எல்லா தகவல்களும் பெரும்பாலும் ஒரு ஏழு எட்டு தகவல்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து, ஐந்தாறு பேர் வந்து கல்ஃப் கண்ட்ரிலேருந்து அனுப்புறாங்க, ஒருத்தர் வந்து சிங்கப்பூர்லேருந்து அனுப்புறாரு, திரும்புகிற இடத்துல இருந்து இன்னொருத்தர் அவருடைய எண்ணை கூட என்னால் கண்டுபிடிக்க முடியல, அது இன்டர்நெட்ல இருந்து கால் பண்றாரு. எல்லாரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா, சார் எங்க ஊருக்கு நீங்க போறீங்க, எங்களோட சொந்த ஊருக்கு நீங்க போறீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பேசணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி குறுந்தகவல்களாக அனுப்பியிருந்தாங்க. நிறைய மக்கள் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்று உங்களுக்காக அங்க பணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வந்துச்சு.
ரொம்ப அவர்கள் குறிப்பிட்டு ஒன்று ரெண்டு பேர் வந்து சில செய்திகளை கூட எனக்கு அனுப்பியிருந்தாங்க. சார் இதை நீங்கள் பேசுங்க சார், நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் இதை சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது எது அந்த அவர்கள் உரையான ஒருத்தர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜில் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருந்திருக்காரு. அவர் ரெண்டு மூணு தடவை எனக்கு தொடர்பு பண்ணியிருக்கிறாரு. நேற்று நான் ஃபோன் எடுக்கலை, உடனே அவர் பதிவு செய்து அனுப்பியிருக்காரு. அந்த பதிவுலையும் அவர் வந்து ஒன்று ரெண்டு கருத்துக்களை குறிப்பிட்டு இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தார். எனக்கு ஒட்டுமொத்தமாக அந்த அத்தனை கருத்துக்களை வைத்து நான் புரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு மிகப்பெரிய அறம் இருக்கிறது நண்பர்களே. அறம் சார்ந்த சிந்தனை இருக்கிறது. அந்த சிந்தனையின்பால் என் மக்களும் என் மண்ணும் என் ம சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் நலவாழ்வோடு இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை தான் அப்படியான செய்திகளை தொடர்ந்து பேசிக்கொள்ள பேசிக்கொண்டே இருப்பதற்கான ஒரு முகாந்திரத்தை வடிவமைத்திருக்கிறது. அந்த வகையில இந்த நிகழ்வை நான் ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு பொழுதாக நான் பார்க்கிறேன். ஒரு நான்கு மாதங்கள் இருக்கும், நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்று உலக சுகாதார நிறுவனம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடந்த பத்து வருஷமாவே நம்ம பேசிட்டு இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் எங்க திரும்பினாலும் சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய இருக்காங்க, சர்க்கரை வியாதி நிறைய தலைவிரிச்சு ஆடுது. அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்தால் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நாற்பது வயதை ஒட்டி வரும்போது வரலாம். அதுக்கப்புறம் வந்து பெண்களாக இருந்தால் கருத்தரித்திருக்கிற சமயத்துல சர்க்கரை கூடக்கூடிய ஒரு தன்மை வந்து அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இருந்தால் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நாளாவே பேசி கொண்டிருக்கிறோம். ரொம்ப இனிப்பு சாப்பிடக்கூடாது, மாவு பண்டங்கள் சாப்பிடக்கூடாது, மைதா வேண்டாம், வெள்ளை சர்க்கரையை தூர தூக்கி வைக்கலாம் அப்படிலாம் பேசி கொண்டிருக்கிறோம். இன்னும் உடல் எடையை குறைக்க வேண்டும், நடைப்பயிற்சி நல்லா இருக்கணும், உடல் பயிற்சி இல்லாமல் மன அழுத்தம் கூடும்போது தான் இந்த சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பத்து வருஷமா பேசிட்டு இருக்கோம், இன்னைக்கு நேற்று இல்லை. ஆனாலும் நாலு மாதங்களுக்கு முன்னாடி உலக சுகாதார நிறுவன அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, ஒட்டுமொத்த உலகத்தில் இந்தியாவில் தான் இந்தியாவில் மட்டும்தான் வந்து மிக அதிக அளவுல சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளை விட நம்ம நாட்டில தான் சர்க்கரை நோயாளிகள் அதிகம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அது நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஓரு மாநிலங்கள்ல தமிழகம்தான் சர்க்கரை வியாதியில் முதலிடத்தில் இருக்கிறது. ரொம்ப வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கிற போன வருஷம் வரைக்கும் கேரளம் முதலிடத்துல இருந்துச்சு. அவர்களுடைய புள்ளி விவர கணக்குப்படி கேரளத்துல இருபத்தி நாலு சதவீதத்தினர் வந்து சர்க்கரை வியாதியை நோக்கி இருக்கிறாங்க அப்படின்னு வந்துச்சு. இந்த வருஷம் அதையும் தாண்டி தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குளோபல் ஹெல்த் சேலஞ்சஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு அறிக்கையில தமிழ்நாட்டில் சர்க்கரை வியாதி இந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற அறிக்கை வந்திருக்கு. அதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யார் புதிய சர்க்கரை நோயாளிகள்னு பார்த்தா, ஒரு காலத்துல சர்க்கரை நோய்ங்கிறது புதுசு இல்லை. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உலகத்தினுடைய பல்வேறு மருத்துவ இலக்கியங்கள்ல இந்த சர்க்கரையை பத்தி பேச்சு இருக்கு. முதுமை கால நோய்களாக மட்டும்தான் சர்க்கரை நோய் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு புதிய சர்க்கரை நோயாளிகள்ங்கிறது இருபத்தஞ்சு வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளாக இருக்கிறவங்க தான் நிறைய பேர் சர்க்கரை நோய்க்குள்ள சிக்கிறாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு தான் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படின்னு அர்த்தம் ஆங்கிலத்துல. அவர்களால் தான் வீட்டிலையும் சமூகத்திலையும் நாட்டிலையும் மாற்றத்தை கொடுக்க முடியும், ஒரு வளர்ச்சியை கொடுக்க முடிகிற வயசு அப்படின்னா அந்த இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு தான். அந்த வயதுல ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரியான நோய், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அப்படியான நோய்க்குள்ள அவங்க சிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவர்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, ஒரு பொருளாதாரத்தை தேடுவதாக இருக்கட்டும், வாழ்க்கையில் பல்வேறு அறிவு சார்ந்த ஒரு விஷயத்தை தேடுவதாக இருந்தாலும், எந்த ஒரு மாற்றத்தையும் முன்னெடுத்துவதற்கான ஒரு உடல் மன வலிமை வந்து குறைய ஆரம்பிக்கிறது. இது இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக ஒட்டுமொத்த மருத்துவ உலகம் உலகமெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற விஷயம். இந்த இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உள்ளாக வரக்கூடிய புதிய சர்க்கரை நோயாளிகள். இன்னொரு விஷயம் நமக்கு நல்லா எல்லாருக்கும் தெரிய வேண்டிய விஷயம், நான் அநேகமாக நான் பேசக்கூடிய எல்லா கருத்தரங்குகள்லையும் எல்லா பேச்சிலையும் இதை சொல்லாம நான் இறங்குறதே இல்லை. பல நேரங்கள்ல என்னுடைய நண்பர்கள் சில பேர் சொல்லுவாங்க, ஏன்னா நீ எந்த மீட்டிங் போனாலும் இதை போய் பேசிட்டு இருக்கிற, நிறைய இது உன்னோட யூடியூப்ல எங்க போய் இதை பார்த்தாலும் இந்த பேச்சு கண்டிப்பா வருது அப்படின்னு சொல்லி சில பேர் அங்கலாய்ப்பாங்க. நான் சொல்லுவேன், இல்லை, யாரோ ஒரு பத்து பேருக்கு இது புது செய்தியா இருக்கும், ஒரு நூறு பேர் இருக்க இடத்துல பத்து பேருக்கு இந்த செய்தி புதுசா இருக்கலாம், அதனால கண்டிப்பா நான் அந்த செய்தியை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை கடந்த எட்டு ஆண்டுகளாக இதுவரைக்கும் ஒரு நானூறு ஐநூறு கூட்டமாவது பேசியிருப்பேன், அத்தனையிலும் அதை மறக்காமல் சொல்லிவிட்டு போற வழக்கம் எனக்கு இருக்கு. அப்படி என்ன செய்தி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பனிரெண்டு உங்களை கொஞ்சம் பேருக்கு வந்து சென்னையில இருக்கக்கூடிய அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப முக்கியமான மருத்துவமனை. நிறைய புற்றுநோயாளிகளை வந்து அறுவை சிகிச்சையோ இல்லைன்னா நவீன மருத்துவ சிகிச்சையோ கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆசியாவின் முக்கியமான மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில இது மாதிரி ஒரு கருத்தரங்கு, ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்கிறோம், ஒரு மருத்துவர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அந்த கருத்தரங்குக்கு நானும் உங்களை போல் ஒரு பங்கேற்பாளனாக வரிசையில உட்கார்ந்துருக்கிறேன். அப்போ ஒரு அம்மா பேச வராங்க. அந்த அம்மா வந்து ஒரு பெரிய பேராசிரியை.
புற்றுநோய்க்காக உலக அளவில் பல ஆராய்ச்சிகள் செய்துட்டு வர்றவங்க. அவங்க வந்து பவர் பாயிண்ட்ல கம்ப்யூட்டரை வச்சு பவர் பாயிண்ட்ல அவங்களுடைய அறிக்கையை வாசிக்க வந்து உட்கார்றாங்க. அந்த உரையை பேச ஆரம்பித்த உடனே முதல் ஸ்லைடு அவங்க போட்ட ஃபர்ஸ்ட் ஸ்லைடுக்கு அப்புறம் அந்த ஸ்லைடுக்கு அப்புறம் வந்து என்னால் அந்த உரையை வந்து நான் தொடர்ந்து கவனிக்க முடியல. என்னால் தொடர்ந்து அந்த பேச்சை உற்று கவனிக்க முடியல. ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனையை தந்த ஒரு சொல் அவங்க பேசினது. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு புனைவு எழுத்தாளரோ இல்லை ஒரு அனுமானிச்சு நாவலிஸ்ட் மாதிரி சொன்ன விஷயம் இல்லை, எல்லாம் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அவங்க ஒரு கருத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த கூட்டத்தில் நிறைய பேர் வந்து ஒரு நாற்பது வயசை ஒட்டி இருக்கிற மக்களாக உட்காந்துருக்கோம். நிறைய டாக்டர் இருக்காங்க, நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, சில பேர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க இருக்காங்க. எல்லா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருக்க எல்லாரையும் பார்த்து அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு தலைமுறை தான், இங்க இருக்கிற இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிருஷ்டவசமான தலைமுறை என்று சொன்னார்கள். ஆங்கிலத்துல this is the only unfortunate generation those who are going to see their own children death on their lifetime அப்படின்ட்டு. எவ்வளவு வலி வலிக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்மால ஜீரணிக்க முடியுமா இந்த வார்த்தைய? இந்த நம்மளுடைய அடுத்த தலைமுறை நாம் வயதாகி நாம் மரணம் அடைவதற்கு முன்னாடி நம் குழந்தை, நம்முடைய சகோதரன், நம்முடைய இளவல் மரணம் அடைகிறது மாதிரி ஒரு துயரமான துர்மரணம் உலகத்துல எதுவுமே கிடையாது. தமிழில் ஒரு சொல் உண்டு, துர்மரணம் அப்படின்னு. துர்மரணம்னா விபத்தில் நடக்கக்கூடிய மரணம் அல்ல. இது மாதிரி மூத்த ஒருத்தர், நம்ம தாத்தா நூத்தி பத்து வயசு வரைக்கும் இருந்தாரு, நம்ம அப்பா நூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க, நாம தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்து மரணம் அடைஞ்சா அது இயல்பாக இயற்கையினுடைய நிகழ்வா எடுத்துக்கலாம். அப்பா எழுபது வயதுல அறுபத்தஞ்சு வயதுல இருக்கும்போது நாற்பத்தைந்து வயது நாற்பது வயது பையனோ பொண்ணோ மரணம் அடைகிறது மாதிரி ஒரு சோகமான நிகழ்வு உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. ஆனால் இந்த தலைமுறை அப்படியான நிகழ்வுகளை சந்தித்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் அந்த அம்மாவுடைய மிக முக்கியமான கருத்து. இது நம்ம அத்தனை பேரும் மனதில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டிய, ஏன் இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் ரஹ்மானிய அறக்கட்டளை நடத்துகிறது இது என்பதற்கான மிக மிக முகாந்திரம் வந்து இந்த விஷயம்தான். நம்முடைய நாம எல்லாரும் புலம்பெயர்ந்து குழந்தைகளை, மக்களை, மனைவியை யாரையும் பார்க்காம ஏதோ ஒரு இடத்துல ஒரு கண்டத்துல இருந்து வேலை செய்து விடுமுறைக்கு மட்டும் வந்துட்டு போயிட்டு ஓடி ஓடி உழைப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய அடுத்த தலைமுறை ஆரோக்கியமா இருக்கணும். எனக்கு கிடைச்ச கஷ்டங்கள், எனக்குள்ள ஒரு வலி, எனக்குரிய அவமானங்கள் இல்லாமல் என் குழந்தை மிகச் சிறப்பா வரணுங்கிற ஒரே காரணத்துக்கு தான் நம் குடும்பத்தில் அத்தனை பேரும் வெளி மாநிலங்கள்ல, வெளிநாட்டுல பல்வேறு துயரங்களுக்கு இடையில பல்வேறு காலச்சூழலினுடைய கொதிப்பான நிலைகளையும் தாண்டி என் குழந்தை நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஓடி ஓடி உழைக்கிறாங்க. அப்படி உழைக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய அடுத்த தலைமுறை வெறும் பொருளாதார ரீதியான உயர்வில் மட்டும் இருந்தா பத்தாது. இல்லைன்னா ஒரு கல்வி கேள்வியில் மட்டும் ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜில் காசு கொடுத்து சேர்த்து படிக்க வச்சுட்டேன், இல்லை நல்ல மெரிட்ல ஒரு பெரிய இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு வந்துட்டான், அதுக்கு மட்டும் கிடையாது. அந்த குழந்தை கல்வியாளனா இருக்கணும், பொருளாதார ரீதியாக மேம்பட்டு இருக்கணும், அதை தாண்டி ஆரோக்கியமான மனிதனாக இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்முடைய அத்தனை ஓட்டத்துக்கும் அத்தனை வேலைக்கும் சரியான ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அப்படியான சூழல்ல இன்றைக்கு நம் சமூகம் இல்லை நண்பர்களே. அதை நாம் ரொம்ப மிக மிக முக்கியமா உணரணும். எனக்கு முன்னால் பேசிய ரமேஷ் கருப்பையா ரொம்ப தெளிவா ரெண்டு மூணு விஷயங்களை கோடிட்டு காட்டினார். அவர் பேசும்போது நான் பாதியில் தான் வந்து அவருடைய உரையினுடைய இடையூறாக நான் வந்துட்டேன். அவர் வந்து மிகச்சிறப்பா ரெண்டு மூணு விஷயத்த சொன்னாங்க. இந்த நம்ம நினைக்கிற மாதிரி இந்த கடல், இந்த ஆறு, இந்த கழிமுகம், இந்த சதுப்பு நில காடுகள் எல்லாம் வெறும் வரலாற்று புத்தகங்களின் வரிசைகள்ல இருக்கதா நினைக்க வேண்டாம். அவற்றில் ஒரு சின்ன பிறழ்வு இருந்தால் கூட, ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட நம் ஒட்டுமொத்த பூமியும் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சுனாமி சமயத்துல நிறைய பாதிப்புகளை குறைத்தது இந்த சதுப்பு நில காடுகள் தான். ஒருவேளை அந்த பரங்கிப்பேட்டையினுடைய அருகாமையில் உள்ள சதுப்பு நில காடுகள் சரிவர பேணாமல் இருந்திருந்தால் இது இன்னும் பல்வேறு இடர்களை சந்தித்திருக்கிறோம். பரங்கிப்பேட்டைக்கும் சில ச சங்கடங்கள் வந்தது என்று நான் படித்தறிந்தது உண்டு. ஆனாலும் அந்த சங்கடங்கள் பேரளவில் வராமல் இயற்கை பாதுகாத்தது அந்த ஆறும் அந்த கழிமுகமும் அதில் அருகாமையில் இருக்கக்கூடிய சதுப்பு நில காடுகள் தான். அப்படி சாதாரணமானது இல்லை. நம்ம உலகத்தினுடைய இயற்கையினுடைய ஒரு ஒரு கூறுகளும் இறைவன் வந்து மிகச்சிறப்பாக சமநிலையில் நாம் வாழ்வியல் நல்லா இருக்கணுங்க படைத்த விஷயம். ஆனா நாம வந்து நம்முடைய வசதிக்காக, நம்முடைய கேளிக்கைக்காக, நம்முடைய குதூகலத்துக்காக இந்த பூமியில நான் மட்டும்தான் தாதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம் அந்த இயற்கையை சிதைக்கக்கூடிய காரணத்தினாலதான் மறுபடி மறுபடி சிக்கல்கள் வந்து பல உருவத்துல வந்து கொண்டிருக்கிறது. இதே உலக சுகாதார நிறுவனத்துல ஒரு பட்டியல் சொல்லியிருக்கா, இந்த வருஷம் வந்த பட்டியல். உலகத்துல இன்னைக்கு பத்துல ஒன்பது பேர் மாசுள்ள காற்றை சுவாசிக்கிறாங்கிறான்.
அதாவது nine out of ten people கடற்கரையில் இருக்கிறவங்களும், நகர்ப்புறத்துல தொழில்புறத்துல இருக்கவங்க மட்டும் இல்லை, கடற்கரையில இருக்கிறவங்களும் தொண்ணூறு சதவீதமான பேர் மாசுள்ள காற்றை சுவாசிச்சுட்டு இருக்காங்க. மாசுள்ள காற்றை சுவாசிச்சா என்ன, ஒரு இருமல் வரலாம், அலர்ஜி வரலாம், அரிப்பு வரலாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அது இல்லை. இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காற்று மாசுபட்டா சர்க்கரை வியாதி வரும்னு சொல்றான். நாங்கள் மருத்துவக் கல்லூரியில படிக்கும் போது அப்படியான செய்தி கிடையாது. காற்று மாசுபட்டா அலர்ஜி வரும், தோல் நோய் வரும், கரப்பான் வரும், தும்மல் வரும், மூக்கடைப்பு வரும்னு தான் படிச்சோம். ஆனா இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, மாசுள்ள காற்று மிகப்பெரிய அளவுல சர்க்கரை நோயை கொண்டு வரும், மிகப்பெரிய அளவுல ஸ்ட்ரோக் வரும். இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாம இளம் வயதுல பக்கவாதம் வருகிறது, இளம் வயசுல நடக்க முடியாத, அதுக்கு காரணமும் மாசுள்ள காற்றுங்கிறான். நடுக்குவாதம் என்று நம்ம பார்த்திருப்போம். கையில வந்து சின்னதா அப்படியே ஒரு நடுக்கம் இருக்கும். ஒரு டம்ளரை தூக்க முடியாது, ஒரு டம்ளர்ல ஒரு காப்பியை போட்டு அதுல வந்து ஒரு சர்க்கரையை கலக்க வேண்டும் என்றால் அந்த ஸ்பூன்ல எடுத்தா உதறும், ஒரு பேனாவை எடுத்தால் பிடித்து எழுத முடியாது. இதெல்லாம் வயோதிகத்தில் எண்பது தொண்ணூறு வயசுல சிறுமூளையினுடைய சுருக்கத்தினால ஒரு காலத்துல வந்து செரிப்ரல் அட்ரோபில வந்துச்சு. ஆனா இன்னைக்கு நண்பர்களே, நாற்பது வயது பையன், நாற்பது வயசுல ஒரு பையன் நடுக்குவாதத்தோடு நிறைய பேரை நாங்க பாக்குறோம். பார்க்கின்சோனிசம், ஏழை பார்க்கின்சோனிசம்னு ராணிப்பேட்டையிலிருந்து நண்பர் வரார். என்ன காரணம்? காற்று மாசுபட்டது. அவருக்கு எந்த விதத்திலையும் அவர் கிடையாது. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஆம்பூர் ராணிப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய அந்த மாசுக்களினுடைய அடர்வு அவருடைய மூளையில டோபமினை குறைச்சு நடுக்குவாதத்தை கொண்டு வந்துருச்சு. இதெல்லாம் எங்கேயோ அங்கேயோன்னு கேள்விப்படும் போது நமக்கு பெருசா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா இன்னும் இருபது முப்பது வருஷம் கழிச்சு நம் தெருவில் ரெண்டு மூணு பேரை பார்க்கும்போது, நம் குடும்பத்தில் ஓர் இருவரை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வலியை உண்டாகும். அதனால்தான் இந்த மாதிரி கருத்தரங்குகளில் முதலில் முன்னிறுத்த வேண்டியது இயற்கை. இயற்கையை நம்ம நேசிக்கணும், நம் மண்ணை நாம் நேசிக்கணும், நம் குளம் குட்டை, நம் காற்று, நம் கடல், நம் ஆறு, இது எல்லாம் நம்ம வீடு மாதிரி, நம்ம சொத்து மாதிரி. அதுல எந்த ஒரு பிறழ்வும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய நோயாளிகளை நாங்கெல்லாம் வந்து சென்னையில தொண்ணூத்தி ரெண்டுல நான் பயிற்சி ஆரம்பிச்சேன். அப்ப ஆரம்பிக்கும் போது எப்பவோ மாதத்திற்கு ஒருத்தர் அல்லது இரண்டு பேர் வந்து புற்றுநோயால வருவாங்க. வரும்போது வந்து பல மருத்துவமனைகள்ல பார்த்துட்டு நவீன மருத்துவத்தில் இதை முழுமையாக குணப்படுத்த முடியலன்னு சொல்றாங்க டாக்டர், நீங்க நாட்டு வைத்தியர், சித்த வைத்தியர் ஏதாவது மருந்து கொடுத்து என்னுடைய புற்றை குணப்படுத்த முடியுமான்னு ஒரு பத்து பதினஞ்சு ஃபைலோட வந்து நிற்பாங்க. அப்படித்தான் நான் வந்து மாதத்துக்கு இரண்டு பேர் பார்த்தா பெரிய விஷயம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நேற்று இரவு நான் கோயம்புத்தூர்ல இருந்து நேரடியாக இங்கு வருவதாக திட்டம். ஆனா நான் கோயம்புத்தூர்ல இருந்து நடு இரவு ஒரு மணிக்கு கிளம்பி ஒன்பது மணிக்கு பாண்டி வரக்கூடிய ரயிலில் டிக்கெட் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் நான் அதை க மாற்றி விட்டு நேரடியாக சென்னைக்கு போய் இன்னைக்கு காலையில் அங்கே ஒரு ரெண்டு நோயாளிகளை பார்த்து விட்டு பதினொன்றரை மணிக்கு நான் கிளம்பி வரேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஏழு முதல் எட்டு புற்றுநோயாளிகளை நான் சந்திக்கிறேன். நான் ஒரு சிறிய மருத்துவமனை வச்சிருக்கிறாள். என்னைய மாதிரி தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான மருத்துவமனைகள் இருக்கு. ஒரு மருத்துவமனையில ஒரு நாளைக்கு ஏழு எட்டு நோயாளிகள் வராங்க அப்படின்னா எட்டு எவ்வளவு நோயாளிகள் இங்கே குவிந்து கொண்டிருக்கிறார்கள்.